ஹீலர் உபேந்திரமா செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. நம்ம ஆளுகளுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா, சர்க்கரை நோயோ கொலஸ்ட்ராலோ எப்படி தெரியுமா இருக்காங்க, அதை பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமையாக பேசுகிறதோடு இல்லாமல், நான் இங்கே போனேன், இந்த டாக்டர் பார்த்தேன், இந்த மருந்து எழுதுனாங்க, இதை நான் கண்டினியூ பண்ணுறேன், நான் இப்படி சாப்பிட்றதில்ல, இந்த மட்டன் சாப்பிட்றதில்ல, நான் பிரியாணி சாப்பிட்றதில்ல, இதெல்லாம் எனக்கு கொழுப்பு அதிகமாயிரும், நான் இனிப்பே சாப்பிட்றதில்ல, எனக்கு இனிப்பு நோயாளி அதிகமாயிரும், இப்படித்தான் இருக்காங்களே தவிர, ஆனால் ஆரோக்கியமாக வாழ்வதை பற்றி யாராவது பேசுகிறோமா அப்படின்னா பேசுகிறதே இல்லை. நம்ம இப்படி வாழ்ந்தால் ஆரோக்கியமாக வாழலாம், இதை தவிர்த்துட்டா நமக்கு நோய் வராது, இந்த மாதிரி நம்மளுடைய உணவு பழக்கங்களை கடைபிடிச்சோம்னா நம்ம எப்பொழுதுமே ஆரோக்கியமாக வாழலாம், இதை பற்றி யாருமே சிந்திக்க மாட்டோம். நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தாங்க சொல்ல வரேன். நீங்கள் வாழும் நல்வாழ்க்கை தாங்க ஆரோக்கியம். உங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்காக வைங்க. நல்ல பசி, தாகம், தூக்கம் இதெல்லாம் சரிப்படுத்துங்களேன். உங்களுக்கு பிடிச்ச உணவை பசித்து சாப்பிடுங்க. கண்ட குப்பைகளும் கண்ட விஷங்களும் திங்கிறத தவிர்த்துட்டாவே, ஆரோக்கியமான உணவு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாவே நீங்கள் ஆரோக்கியமான ஒரு தானங்க. நீங்கள் என்ன உள்ளே கொடுக்குறீங்களோ அதானங்க வேலை செய்யும். அப்போ உள்ளே கொடுக்குற பொருளை நீங்கள் ஆரோக்கியம் இல்லாமல் நான் ஆரோக்கியத்தை பற்றி நான் பேச முடியுமா? நோய் வந்துட்டால் மருத்துவம் தேடுறீங்களே, இந்த டாக்டரை பார்த்தேன், அந்த டாக்டரை பார்த்தேன், அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், இப்படியே அளக்கிறமே. நாம் ஒரு நிமிஷம் நம்ம இவ்வளோ மருத்துவரையும் பார்த்து நம்ம ஆரோக்கியமாக இல்லையே, நோயோடையும் மருந்தோடையும் தானே போராடுறோம். இது சிந்திப்பதற்காக.